ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ராஜரிஷி பிரசன்ன சந்திரர் புரான் சந்த் சம்சுஹா. பழங்கால சமண கதை. பத்தான்பூர் நாட்டு அரசர் பிரசன்ன சந்திரர் துறவு வாழ்க்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற உணர்வால் உந்தப்பட்டு அவர் தமது மனைவி மக்களையும் அளப்பரிய அரச செல்வங்களையும் துறந்தார். சமண துறவியர் சிரமணர்கள் பின்பற்றிய கடும் தவ வாழ்க்கையை மேற்கொண்டனர். சமண துறவியர்களுக்கு உரிய கண்டிப்பான தவ நெறிகளை முற்றிலும் பற்றற்ற தன்மையுடன் அவர் பின்பற்றி நடந்தார். கடும் சோதனைகளை கண்டு அவர் அஞ்சி பின்வாங்கவில்லை. பிறப்பு, மூப்பு, இறப்பு எனும் துன்பங்களில் இருந்தெல்லாம் என்றென்றைக்குமாக விடுதலை பெறுவதற்கான மெய்யார்வ முயற்சியில் அவர் தம்மை ஈடுபடுத்தி கொண்டார். ஒவ்வொரு இடமாக அவர் அலைந்து திரிந்தார். ஒருமுறை ராஜகிருஹா என்ற நகரத்தை அடைந்தார். அந்த நகரத்தின் எல்லையில் அமைந்த ஒரு சோலையை அடைந்து நின்ற நிலையிலேயே ஆழ்ந்த தியானத்தில் ஆழ்ந்தார். சமண சமய தீர்த்தங்கரர் சுவாமி மகாவீரரும் அப்போது ராஜகிருஹா நகரத்தில் உள்ள குணசீல சைத்யாவில் சமண மடம் தங்கியிருந்தார். மகாவீரரை நேரில் சந்தித்து அவரது ஞான மொழிகளை கேட்பதற்காக நகர மக்கள் மடத்துக்கு அணி திரண்டனர். ராஜகிருஹத்தின் அரசரான ஸ்ரணிகரும் தமது படைகள் பரிவாரங்கள் சூழ மகாவீரரை சந்தித்து அவரது அருளை கேட்பதற்காக வந்து கொண்டிருந்தார். வரும் வழியில் பிரசன்ன சந்திர தவம் செய்யும் அந்த சோலையின் வழியே அவர் செல்ல நேர்ந்தது. தன்னை மறந்த தவ நிலையில் காட்சி தரும் பிரசன்ன சந்திரரை மனதுக்குள் போற்றி தொழுதவாறு ஸ்ரணிகர் அந்த சோலையை கடந்து சென்றார். சுவாமி மகாவீரரின் அமுத மொழிகளை கேட்பதற்காக மடத்தில் மக்கள் பெருந்திரளாக கூடியிருந்தனர். ராஜகிரக மன்னர் ஸ்ரணிகரும் அங்கு வந்து சேர்ந்தார். மரபு முறைப்படி மகாவீரரை 3 முறை வலம் வந்து தலை வணங்கி தொழுது அமர்ந்தார். வரும் வழியில் கண்ட ராஜரிஷி பிரசன்ன சந்திரரின் தோற்றம் ஸ்ரணிகரின் மனதில் இன்னும் நீங்காமல் இருந்தது. கூப்பிய கரங்களுடன் மகாவீரரை நோக்கி அவர் கேட்டார், சுவாமி, நான் வரும் வழியில் ராஜரிஷி பிரசன்ன சந்திரர் தவம் இருப்பதை கண்டேன். நான் பார்த்த அந்த நேரத்தில் அவர் உயிர் நீத்திருப்பாரானால் வேறு எந்த உலகத்துக்கு அவர் சென்றிருக்க கூடும். 7வது நரகத்துக்கு சென்றிருப்பார் என இதற்கு சுவாமிகள் பதிலளித்தார். 7வது நரகம். அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியும் வியப்பும் அடைந்தனர். அளவு கடந்த செல்வத்தையும் மனைவி, குழந்தைகள் பாலான அனைத்து பற்றுதல்களையும் அரச வாழ்வுக்குரிய அனைத்து அதிகாரங்களையும் இன்பங்களையும் துறந்த ஒருவர் முக்தி அடையும் நோக்கில் கடும் துறவரத்தை பயின்று வரும் ஒருவர் 7வது நரகத்தில் பிறப்பதா?
அங்கிருந்த மக்களின் வியப்புக்கு எல்லையே இல்லை. எனினும் எல்லாம் அறிந்த சுவாமிகளின் சொற்கள் எவ்வாறு பொய்யாக இருக்கக்கூடும்? சுவாமிகளை பார்த்து ஸ்ரீனிகர் மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பினார். இப்போது அவர் இறப்பாரானால் அவர் எங்கு செல்லக்கூடும்? இதற்கு ஆறாம் நரகத்துக்கு என்பதே சுவாமிகள் அளித்த பதில். ஸ்ரணிகர் சிறிது இடைவெளி விட்டு தொடர்ந்து இதே போல கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தார். சுவாமிகளும் பிரசன்ன சந்திரர் ஐந்தாவது, நான்காவது, மூன்றாவது நரகங்கள் என அடுத்தடுத்து பிறப்பெடுப்பார் என சொல்லிக் கொண்டிருந்தார். இதையடுத்து பிரசன்ன சந்திரர் முதலாம் சொர்க்கத்திலும் இரண்டாம் சொர்க்கத்திலும் கடைசியில் எல்லா குறிக்கோள்களையும் ஈடேற்றும் சொர்க்கமான சர்வார்த்த சித்தி என அழைக்கப்படும் மேலான சொர்க்கத்திலும் பிறப்பார் என பதிலளித்தார். அந்த நேரத்தில் சொர்க்கங்களில் எக்காளம் முழங்கும் ஒலி கேட்டது. இது பற்றி குறிப்பிட்ட சுவாமிகள் பிரசன்ன சந்திரர் தலையாய ஞானமாகிய கேவல ஞானத்தை அடைந்து விட்டார் என்ற மகிழ்ச்சியில் தேவர்கள் எக்காளம் முழங்குகின்றனர் என்று விளங்கினார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் மீண்டும் எல்லையற்ற வியப்பில் மூழ்கினர். அரச ஸ்ரீகர் மீண்டும் மகாவீரரை நோக்கி, சுவாமிகளே, உங்கள் சொற்கள் எங்களுக்கு புதிராக உள்ளன. சற்று முன்பு வரை ஏழாம் நரகத்துக்கிட்டு செல்லக்கூடிய அளவுக்கு கர்ம வினைகளை சுமந்து கொண்டிருந்த ஒருவர் அந்த கர்ம வினைகள் அனைத்தையும் இவ்வளவு குறுகிய காலத்தில் களைந்துவிட்டு தலையாய ஞான நிலை அடைதல் எவ்விதம் இயலும் என கேட்டார். இதற்கு பதிலளித்த சுவாமிகள், ஸ்ரீனிகரே, என்னை காண நிலங்கள் படை பரிவாரங்களுடன் வந்து கொண்டிருந்த போது உங்கள் படை வீரர்களில் ஒருவன் ராஜரிஷி பிரசன்ன சந்திரர் தவமிருப்பதை கண்டான். மற்றொரு படை வீரனை பார்த்து அவன் சொன்னான், அரசவை அதிகாரிகள் அமைச்சர்கள் எல்லோரும் தடுத்தும் கேளாமல் அரசாட்சியை சிறுபிள்ளையான தன் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு இவர் பிரசன்ன சந்திரர் துறவரம் மேற்கொண்டு விட்டார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு இவரது பழைய எதிரியான பக்கத்து நாட்டு அரசன் பத்தான்பூர் மீது படையெடுத்துள்ளான். இந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் இவரது இள வயது மகன் தவிக்கிறான். இவ்வளவு சீக்கிரத்தில் பிரசன்ன சந்திரர் அரசாட்சியை துறந்தது முறையல்ல. குறைந்தபட்சம் மகன் வளர்ந்து பெரியவனாகும் வரையிலாவது இவர் காத்திருந்திருக்கலாம் என்று குறிப்பிட்டான். படைவீரர்கள் மற்றும் பரிவாரங்கள் எழுப்பிய ஒலி பிரசன்ன சந்திரரின் தவத்தை கலைத்தது. அந்த படைவீரன் கூறிய சொற்கள் அவரது மனதில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது.
மேலான ஆன்மீக சிந்தனை எனும் தியான நிலையில் இருந்து அவர் சரியத் தொடங்கினார். பெரும் ஆபத்திலிருந்து தனது புதல்வனையும் அரசையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் பகைவர்களை அழிக்க அவரது மனம் பாய்ந்தோடியது. உண்மையிலேயே எதிரி படைகளை அழிப்பது போன்ற அவரது மூர்க்க தாக்குதலில் நூற்றுக்கணக்கான பகைவீரர்கள் வீழ்ந்து மாழ்வது போன்ற, போர்க்களத்தில் அவலக்குரல்கள் எழுவது போன்ற ஒரு மாய தோற்றத்தில் மூழ்கும் அளவுக்கு அவரது மனநிலை மாற்றம் கண்டது. அவர் இந்த மன மயக்கத்தில் இருந்தபோதுதான் உனது தேர் அவர் இருந்த சோலையை கடந்து சென்றது. நீயும் அவரை மனதுக்குள் போற்றி தொழுதாய். ஏழாம் நரகத்துக்கு இட்டு செல்லக்கூடிய அளவு கர்மவினை எனும் மாசுகள் அப்போது அவரை வந்தடைந்து கொண்டிருந்தன. அந்த தருணத்தில் அவர் இறந்திருப்பாரானால் நிச்சயமாக அவர் ஏழாம் நரகத்தில்தான் பிறந்திருப்பார். கடும் துன்பத்தையும் சித்திரவதைகளையும் அவர் அனுபவிக்க நேர்ந்திருக்கும் என்று குறிப்பிட்டார். அரசர் ஸ்ரணிக்கர் மீண்டும் மகாவீரரை நோக்கி, சுவாமிகளே, அந்த தீய கர்மவினைகளை எல்லாம் பிரசன்ன சந்திரர் களைந்தெறிந்தது எவ்விதம் என்று வினவினார். ஸ்ரண்கரே, எதிரிகளுடன் சண்டையிட்டு கொண்டிருந்தது போன்ற மன மயக்கத்தில் பிரசன்ன சந்திரர் இருந்தபோது திடீரென அவரது உடைவாள் இரண்டாக உடைந்ததை போல உணர்ந்தார். எதிரி ஒருவன் அவரை கொல்ல வருவதாக கண்டார். தன்னை காத்து கொள்ளும் முயற்சியாக தலையில் இருக்கும் மகுடத்தை எடுத்து எதிரியின் தாக்குதலை தடுக்கும் நோக்கில் வலதுகையை தலைக்கு உயர்த்தினார். அதுவரையிலும் மனமயக்கமாகவே இருந்து வந்த செயல்பாடு அப்போதுதான் உடல் ரீதியான செயல்பாடாக மாறியது. மகுடத்தை எடுப்பதற்காக தலையை தொட்டபோது தலையில் மகுடம் இல்லாதிருப்பதையும் தலை மழிக்கப்பட்டிருப்பதையும் உணர்ந்து அதிர்ச்சியுற்றார். அப்போதுதான் அவர் விழிப்புற்று தன் நிலை உணர்ந்தார். ஐயோ, இதுவரை நான் என்ன செய்து கொண்டிருந்து விட்டேன் என்று புலம்பினார். பகைவன் எங்கே? போர் எங்கே? யாருடைய அரசு? யாருடைய மகன் என்றெல்லாம் கதறினார். செய்த தவறை எண்ணி வருந்தியதில் கழிவிரக்கம் எனும் தீயில் அவரது கர்ம வினைகள் எனும் மாசுகள் எல்லாம் எரிந்து சாம்பலாயின. ஆன்ம பலம் அற்ற எந்த ஒரு மனிதரும் இது போன்ற வீழ்ச்சிக்கு பிறகு நிச்சயம் மேலெழுந்து வராமல் போயிருப்பார். ஆனால் ராஜரிஷி பிரசன்ன சந்திரரோ அசாதாரண ஆன்ம வலிமை கொண்டவர். அவர் தனது மனதை முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து விட்டார். குவிந்துவிட்ட அனைத்து கர்ம வினைகளையும் தனது ஆன்மா எனும் தீயில் அவர் சுட்டெரித்து விட்டார். அவரது அடுத்தடுத்த பிறவிகள் பற்றி நீ தொடர்ந்து என்னிடம் கேள்விகள் கேட்டபோது அவரது மனதில் ஒவ்வொரு கணமும் மின்னல் போல ஏற்படும் மாற்றங்களையும் அவரிடம் குவியும் கர்ம வினைகளின் வகைகளையும் கருத்தில் கொண்டு அவர் ஆறாவது நரகம், ஐந்தாவது நரகம், நான்காவது நரகம் என்ற வரிசையிலும் கடைசியில் எல்லாவற்றிலும் மேலான சொர்க்கத்திலும் பிறக்கக்கூடும் என்று நான் பதிலளித்தேன். இந்த வகையில் கர்ம வினைகளை எல்லாம் சுட்டெரித்த அவர் எல்லா கட்டுத்தலைகளில் இருந்தும் விடுபட்டு தலையாய ஞானமாகிய கேவல ஞானத்தை அடைந்தார். இப்போது அவர் எல்லாவற்றையும் அறியும் ஆற்றலும் எல்லாவற்றையும் காணும் ஆற்றலும் படைத்தவர். மீண்டும் அவர் வீழ்ச்சி அடையக்கூடும் என்ற அச்சம் இனி இல்லை. மனதை கட்டுப்படுத்துவதன் வாயிலாக நாம் நமது புலன்களை கட்டுப்படுத்தலாம். புலன்களை கட்டுப்படுத்திவிட்டோம் எனில் கர்ம வினைகள் மாண்டு விடுவது தடுக்கப்பட்டுவிடும். கர்ம வினை எல்லாம் மாண்டு விடுவது நின்று விடுமானால் நாம் முக்தி அடைய முடியும். எனவே மனதை கட்டுப்படுத்துவதே மனிதர்கள் எல்லோருக்கும் இறுதியில் நன்மை பயக்கும் என்று மகாவீரர் பதிலளித்தார். தொடரும். ஓம்.